இஸ்லாத்துல திருமணம்ங்கிறது சடங்கு கிடையாது, அது ஒரு இறை வணக்கம். அந்த அடிப்படையில அந்த மணமகனும் மணமகளும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஒப்பந்தம், உறுதிமொழி எடுத்துக்கூடிய ஒரு நிகழ்வு அது. அதாவது மணமகன் மணமகளுக்கு உறுதிமொழி கொடுக்கிறார். என்னன்னு, இனிமேல் இன்று இந்த வினாடியிலிருந்து உன்னை மனம், அதாவது மனைவியாக ஏற்றுக்கொண்ட இந்த வினாடியிலிருந்து உன்னுடைய இன்ப துன்பங்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். உன்னுடைய வாழ்வியலுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம், பாதுகாப்பு, இன்னும் உன்னுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு இவர் உறுதிமொழி தராருன்னு அர்த்தம். அதுதான் இஸ்லாமிய திருமணம். அதே போல அந்த பெண்ணும் என்ன பண்றாங்க, பதிலுக்கு உறுதிமொழி தராங்க, உனக்கானவளாக நான் இருப்பேன், உன்னுடைய சகலத்திற்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன், உன்னுடைய செல்வம், வீடு, உன்னுடைய குழந்தைகள் இவற்றை நான் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்வேன் அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த மணமகளும் மணமகனுக்கு உத்தரவாதம் உறுதிமொழி தராருன்னு அர்த்தம். ஆனா இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றது இல்ல, உறுதிமொழியாக எந்த நிக்காலையும் சொல்லிக்கிறதும் இல்ல, அது அவங்களுக்கு தெரியறதும் இல்ல. அதனாலதான் நிறைய விவாகரத்துகள் நடக்குது. ஒவ்வொரு திருமணத்திலையும் இந்த உறுதிமொழியை இதுதான் அப்படிங்கறத தெளிவுபடுத்திடணும்னு சொன்னா அப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இதெல்லாம் நம்ம செய்ய முடியும்னா நிக்கா செய்யலாம் இல்லையா, அப்பயே அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிடலாம், நிக்கா செய்யாம விட்டுறலாம் இல்லையா. ஆக இனிமேல் வரக்கூடிய நிக்காக்கள்ல எல்லாமே இந்த திருமணங்கள் என்ன பண்ணும், அந்த மணமகனுக்கு இதெல்லாம் தெரிய வைக்கணும், மணமகளுக்கு இதை புரிய வைக்கணும். அதன் அடிப்படையில செய்யக்கூடிய திருமணங்கள் இன்ஷா Allah நல்ல திருமணங்களா இருக்க வாய்ப்பு இருக்கும்.